வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒற்றை மர மலை எப்படிப்பட்ட மலை, எங்கே இருக்கா, அதனுடைய வரலாற்று பொக்கிஷங்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி உங்களோட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அதாவது பாங்க நம்ம என்ன அப்படின்றத பார்க்கலாம். நுவரெலியாவின் கம்பீரத்தையும் வந்து கக்டா மலைத்தொடரின் அழகையும் வந்து காண வந்து நீங்கள் இந்த ஒற்றை மர மலை மிகவும் சிறந்த இடமாக இருக்கிறதா. ஒற்றை மர மலை வந்து உச்சியிலிருந்து சூரிய உதயத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கடல் மட்டத்தில் இருந்து 6890 அடி உயரத்தில் இது அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த மலை உச்சியை வந்து அடைய சுமார் 90 நிமிடங்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இது இலங்கையின் 7வது உயரமான ஒரு மலையாகவும் இது காணப்படுகிறது. இந்த மலையில வந்து ஒரு பௌத்த விகாரையும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அங்கு சென்று இளைப்பாறக்கூடிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மரங்கள், குளிர்ந்த காலநிலை, கனமழை மற்றும் கடுமையான வெயிலுக்கு வந்து ஏற்றவாறு வந்து மாறிவிட்டதாகவும் இருக்கிறது. காலை நேரத்தில் வந்து உலாவுவது இதமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இங்கே வந்து சில மான் போன்ற பாலூட்டி விலங்குகளையும் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒற்றை மர மலையை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். நீங்களும் இந்த இடத்தை போய் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க ஓடோடி போய் அந்த இடத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றொரு கிறிஸ்டியில் நாங்கள் இதே மாதிரி ஒரு இடத்தை பற்றி உங்களோடு பேசுகிறதுக்கு நானும் தயாராக இருக்கேன். மற்றொரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.